இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா இந்த மாதிரி போனார். எங்கள் அப்பா வந்து எங்கள் தாத்தா தான் கூட்டிகிட்டு போனார். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் இருக்கிற வந்து இந்திரா நகர், நசரத்புரம் இருக்கிற எல்லா மக்களுமே வந்து ஆந்திராவிலேருந்து இந்த வேலை செய்யணுன்றதுக்காகவே அவங்கள அங்கேருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அது இல்லாமல் இங்கே வந்தவங்க எல்லாருமே அந்த வேலை தான் செஞ்சிட்ருக்காங்க.
எங்கள் ஏரியா நசத்புரம் இந்திரா நகர் அம்பேத்கர் இருக்குது. நசத்புரம்ன்றது கவர்மெண்ட் ஏரியா, சிட்கோ ஏரியா. இந்திரா நகர் அம்பேத்கர் வந்து புறம்போக்கு இடம். இந்த இடத்துல வந்து எங்களுக்கு வந்து அந்த குப்பை கொட்டுறதோ காவா தள்ளுறதோ கண்ட்ரோமெண்ட்டில் வருவாங்க. ஆனால் சில டைமில் வரமாட்டேறாங்க. ஆனால் இந்த குப்பை வேலை செய்கிறது யாருன்னா ஆதி திராவிட, ஆதி ஆந்திரா, அதாவது தெலுங்கு எங்கள் ஆளுங்க, அவங்க தான் வந்து எல்லாம் வேலை செய்கிறாங்க. ஆனால் எங்களை மதிக்கிறாங்க இல்லையா அது தேவையில்லை, அவங்கவுங்க வேலை அவங்க செஞ்சுக்கிறாங்க.
அஞ்சு ஊருக்காரங்க இங்கே வருவாங்க. தெலுங்குக்காரங்க இங்கே தான் இருப்பாங்க. கூப்பிட்டு போய் இந்த வேலைக்கு செய்வாங்க. குப்பை வாடுறது, பீ வாடுறது, டேங்க்கு வாடுறது. அப்போது அப்போ டேங்கில் இது பண்ணுறது இதெல்லாம் நாங்கள் தான் செய்கிறது. தமிழ்காரர் வரமாட்டாங்க அந்த வேலைக்கு அப்போது. ஆஹா, இப்போ இந்த ஊருக்கு வந்தோன்னா இந்திரா நகர் அம்பேத்கர்னு சொல்ல மாட்டாங்க, தோட்டு குடிச்சிட்டு சொல்லுவாங்க. தோட்டு தோட்டி வேலை செய்கிறேங்கன்னு. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு அவங்கக்கிட்ட மனசு வேறு சொல்லிட்டோம் சார்.